சிவனுக்கு நெற்றிக்கண் எப்படி வந்தது தெரியுமா? ஒரு நாள் சிவபெருமான் தனது துணைவி பார்வதியுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது பார்வதி ஒரு கணம் சிவபெருமானின் கண்களை மூடினார். அதே நேரம் பிரபஞ்சம் முழுக்க இருள் பரவியது. ஏனெனில் சிவனின் இரண்டு கண்களும் சூரியன் மற்றும் சந்திரனாக பார்த்து கொள்ளப்படுகின்றன. அவர் கண்களை மூடியதும் ஒளி மறைந்து உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. உலகத்தில் உள்ள உயிர்கள் துன்பப்பட்டன. அப்போது உலகத்தை மீண்டும் ஒளியுடன் நிரப்ப வேண்டுமென சிவபெருமான் தன் நெற்றியில் மூன்றாவது கண்ணை தோன்றச் செய்தார். இது நெற்றிக்கண் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கண் தீயால் உருவானது. அதுதான் தீக்கண். அந்த தீக்கண்ணின் ஒளியால் உலகம் மீண்டும் பிரகாசமாகியது. இக்கண் ஞானத்தின் அடையாளமாகவும் தேவையான நேரத்தில் தவறை அழிக்கும் தெய்வீக சக்தியாகவும் உள்ளது. அதனால்தான் சிவபெருமானை தீக்கணன் என்றும் மூன்று கணன் என்றும் அழைக்கிறோம்.